எனக்கு தெரிஞ்சு பல வீடுகளில் இது 3 வீட்டுக்குள்ளே வந்ததே இல்லை. ஆமாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இந்த 3 உள்ளே வருது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னா மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ணுற பணத்துக்கு இந்த பொருளை வாங்கி உள்ளே வைங்க. சமையலில் நாம் சேர்த்த வேண்டிய 3 முக்கியமான பொருள்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒன்று எடுத்து சொல்லும் பொழுது தான் புரியுதுங்க, பல பேருக்கு அது புரியல. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக, நோய் இல்லாமல், ஹாப்பியாக, எனர்ஜெட்டிக்காக, நல்லா சந்தோஷமாக வாழணும்னா வாழ்க வையகம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னா சமையலில் நாம் சேர்த்த வேண்டிய 3 முக்கியமான பொருள்களை பற்றி பார்க்க போகிறோங்க. குறிப்பாக சமையல் பண்ணுறவங்க இந்த பதிவை பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக, நோய் இல்லாமல், ஹாப்பியாக, எனர்ஜெட்டிக்காக, நல்லா சந்தோஷமாக வாழணும்னா ஒரு 3 பொருளை அடிக்கடி சமையலில் சேர்த்து கொள்ளுங்கள். 1 பிரண்டை, 2 சுண்டைக்காய், 3 முடக்கத்தான் கீரை. சுண்டைக்காய், முடக்கத்தான் கீரை, பிரண்டை. எனக்கு தெரிஞ்சு பல வீடுகளில் இது 3 வீட்டுக்குள்ளே வந்ததே இல்லை. ஆமாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இந்த 3 உள்ளே வருது. மீண்டும் சொல்கிறேன், இந்த 3ம் பல நோய்களை குணப்படுத்தும் அரிய மருந்து. ஆமாங்க, மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ணுற பணத்துக்கு இந்த பொருளை வாங்கி உள்ளே வைங்க. இனிமேல் எல்லார் வீட்லேயும் எப்பவுமே அடிக்கடி பிரண்டை, சுண்டக்காய், முடக்கத்தான் கீரை இது 3மே மாற்றி மாற்றி சமையல் பண்ணிட்டே இருங்க. இது 3மே நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகைகள், அடிக்கடி சமையலில் சேர்த்தக்கூடிய பொருட்கள். இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஆமாங்க, ஒன்று எடுத்து சொல்லும் பொழுது தான் புரியுதுங்க. பல பேருக்கு அது புரியல. நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது, யாருமே எடுத்து சொல்லலை. பாருங்க, ஒரு 3 நிமிஷம் சொல்லும் பொழுது அந்த புரிதல் ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் பண்ணுறாங்க, சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. எனவே மீண்டும் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக வாழணும்னா 3 விஷயத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி சமையலில் சேர்த்துருங்க. பிரண்டை, சுண்டைக்காய் மற்றும் முடக்கத்தான் கீரை. இது அடிக்கடி சேர்த்திட்டிங்கன்னா தனியாக நீங்கள் மருந்து மாத்திரை செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது போய் எல்லா நோயும் குணப்படுத்திடுங்க. ஆமாங்க, இந்த அற்புதமான தகவலை எனக்கு கூறியவர் சின்ன சேலத்தில் தலைவாசல் டோல்கேட் பக்கத்தில் பாரம்பரிய சிவப்பரிசி உணவகம் நடத்தி கொண்டிருக்கும் திரு சம்பத் அவர்கள். அவர்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சதுன்னா healerbaskar@gmail.comக்கு அனுப்பிச்சு வைங்க. அந்த விஷயத்தை உலக மக்களுக்கு நான் சொல்கிறேன்.
நமது நோக்கம் அழிந்து போன பாரம்பரிய விஷயங்களை மீண்டும் மீட்டெடுத்து அதை ஆவணப்படுத்துவது தான் நமது நோக்கம். இதை 20 வருஷமாக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். எனவே நண்பர்களே, தொடர்ந்து healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல் அடிக்கடி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சுதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊர்ல நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமாக இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நோயாளி இருக்கிற நீங்கள் சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாத்துறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால் பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே குணப்படுத்துவது சுலபம்.
அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெறும் 3000 ரூபாயில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த 3 விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் 3000 ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் 3000 ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.